ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளியிருக்கக்கூடிய திருமாலை பிரபந்தத்தின் இருபத்தி எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே என்பது பெரியவர் வாக்கு. திருமாலை பிரபந்தத்தின் கருத்துக்களை அறியாதவர்கள் திருமாலை பற்றி அறியாதவர்கள் என்று சொல்லக்கூ சொல்லக்கூடியது. இனி இந்த பாசுரத்துக்கை பாசுரத்திற்குள் நுழையலாம். முன் பாசுரத்திலே உள்ளதை கேட்ட பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம், அணில்கள் விலங்குகளாக உள்ள போதிலும் எனக்கு கைங்கரியங்கள் செய்ய முயன்றன, அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் உன்னிடம் இல்லை என்கிறீர். போகட்டும். முதலையின் பிடியில் சிக்கி துன்பத்தில் தவித்த கஜேந்திரன் நானே அவனது ரட்சகன் என்று எண்ணியபடி நின்றான் அல்லவா? அப்படிப்பட்ட நினைப்பு உம்மிடம் இருக்கிறதோ என்றான். அதற்கு ஆழ்வார், அப்படிப்பட்ட நினைப்பும் எனக்கு இல்லை, என்னிடம் இல்லை என்று கூறுகிறார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். உம்பரால் அரியலாகா ஒளியுளார், உம்பரால் அரியலாகா ஒளியுளார் ஆனைக்கு ஆகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார். ஆனைக்கு ஆகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார். நம் பரமாயதுண்டே நம் பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமை ஓரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. நம் பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமை ஓரா எம்பிரார் காட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே என்பதுதான் இந்த இன்றைய பாசுரம். உம்பரால் அரியலாகா ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார். நம் பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமை ஓரா எம்பிரார் காட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. இந்த பாசுரத்துடைய பதபதார்த்தம், ஒவ்வொரு பதத்திற்கும் உண்டான பொருள், பதவுரை என்று சொல்வோம் அல்லவா, அதனை அனுபவிக்கலாம். உம்பரால் பிரம்மாதி தேவர்களாலும், அரியலாகா இப்படிப்பட்டது என்று அளவிட்டு அறிய முடியாத, ஒளி உளார் ஒளிமயமான பரமபதத்தில் உள்ள எம்பெருமான், ஆனைக்காகி கஜேந்திராழ்வானுக்காக, செம்புலால் சிவந்த மாமிசத்தை உண்டு வாழும் சாப்பிட்டு வாழும்படியான முதலை மேல் சீறி முதலை மேலே கோபித்து கொண்டு வந்தார். மடுவின் கரைக்கு வந்து அருளினான். நம் பரம் ஆவது உண்டே, இப்படி அடியார்களுக்கு பட்சபாதியாய் ரட்சிக்கும் அவனிருக்க நம்முடைய ரட்சணத்தில் நமக்கு பாரமானதுண்டோ, நம் பரமாவதுண்டோ?
நாய்களும் நாய் போலே மிக நிகினரான நம்முடைய சிறுமை ஓரா குற்றத்தில் கண் வையாத எம்பிரார்க்கு எம்பெருமானுக்கு ஆள் செய்யாதே அடிமை செய்ய பெறாமல் என் செய்வான் எதற்காக தோன்றினேன் பிறந்தேன், என் செய்வான் தோன்றினேனே எதற்காக பிறந்தேன் நான் என்று சொல்லுவதுதான் இந்த பாடல். தேவர்களால் எளிதாக அறிய இயலாத தன்மையுடைய ஒளிமயமான பரமபதத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதன் கஜேந்திர ஆழ்வானுக்காக சிவந்த மாமிசத்தை உண்டு வாழ்கின்ற முதலை மீது கோபம் கொண்டு விரைவாக குளத்தின் கரைக்கு ஓடி வந்தான். இப்படியாக அடியார்களை காக்கின்ற அவனுடைய தன்மை உள்ள போது நம்மை காப்பாற்றிக் கொள்ளும் பொறுப்பு நமக்கு உண்டோ? நாய் போன்ற தாழ்வான நம்முடைய குற்றங்களை ஆராயாமல் எம்பெருமான் இருக்கிறான். இப்படிப்பட்ட அவனுக்கு கைங்கரியம் செய்யாமல் நான் எதற்காக பிறந்தேன் என்று வருந்துகிறார் ஆழ்வார். இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையனுடைய உரை பார்க்கலாம். உம்பரால் அரியலாகா ஒளியுளார். நான்முகனாலும் தேவர்களாலும் அறிய முடியாத அறிய இயலாத ஒளி கொண்டது ஸ்ரீ வைகுண்டமாகும் பரமபதம். அதனை தனது இருப்பிடமாக கொண்ட எம்பெருமான் சாந்தோக்கிய உபனிஷத் கூறும் த யததக பராதிவோ ஜோதிர் தீப்யதே, உயர்ந்த இடங்களில் எந்த ஒரு உயர்ந்தது ஒளி வீசுகிறதோ என்றது. உயர்ந்த இடங்களில் எந்த ஒரு உயர்ந்தது எம்பெருமான் ஒளி வீசுகின்றதோ, வைகுண்டத்திலே ஸ்ரீ வைகுண்டத்திலே பரமபதத்திலே ஒளி வீசி இருப்பவன் எம்பெருமான். மகாபாரதம் ஆரண்யகாண்டம் அத்யர்கா நலதீப்தம் தத் ஸ்தானம் விஷ்ணோர் மகாத்மனக. மகாவிஷ்ணுவின் அந்த லோகம் சூரியன் மற்றும் அக்னியின் ஒளியையும் விஞ்சி இருக்கிறது என்கிறார். அதாவது மிக்க ஒளி உடையது பரமபதம். அத அதற்கு அதற்கு ஒப்பும் கிடையாது, உவமையும் கிடையாது. அந்த அளவுக்கு சிறந்த மிகுந்த ஒளி வீசக்கூடியது அந்த பரமபதம் ஸ்ரீ வைகுண்டமாகும். அதனை இருப்பிடமாக கொண்டவன் எம்பெருமான். மிகுந்த ஞானம் கொண்டவர்களாக இருந்தாலும் ஈஸ்வரோகம் என்று சொல்லுகிறதே கீதை, நானே ஈஸ்வரன் என்று என்னும் எண்ணத்துடன் இருப்பவர்களுக்கு அறிய இயலாமலும் அடைய இயலாமலும் பரமபதம் உள்ளது. அதாவது தேவர்கள் பலரும் தாங்களே இறைவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அப்படிப்பட்டவர்களுக்கும் அறிய இயலாமலும் அடைய இயலாமலும் பரமபதம் இருக்கிறது.
பிரம்மன், ருத்ரன், இந்திரன் முதலான தேவர்களுக்கு அறிய இயலாமலும் அடைய இயலாமலும் பரமபதம் இருக்கிறது. விஷ்ணு புராணம் என்ன சொல்கிறது? எந்த தேவோ ந முனையோ ந சாக ந ச சங்கரக ஜானந்தி பரமே ப பரமேசஸ்ய தத் விஷ்ணோத் பரம் பரமம் பதம். எந்த தேவ ந முனையோ ந சாக ந ச சங்கரக ஜானந்தி பரமேசஸ்ய தத் விஷ்ணோக பரமம் பதம். தேவர்களாலும் முனிவர்களாலும் நான்முகனாகிய என்னாலும் சங்கரனாலும் அறிய இயலாத இடம் எதுவோ அதுவே விஷ்ணுவின் பரமபதம் என்றது. இது பிரம்மன் வாயிலாக சொல்லப்படக்கூடியது. ஆக பிரம்மனோ இந்திரனோ முனிவர்களாலோ ருத்ரனாலோ அறிய இயலாத இடம் பரமபதம் என்பதை விஷ்ணு புராணம் கூறுகிறது. மூன்றாம் திருவந்தாதியிலே ஆழ்வார் சொல்வார், கலங்கா பெருநகரம் என்று பரமபதத்தை சொல்வார். என்று சொல்வதற்கேற்ப உள்ள பரமபதத்தில் நித்திய சூரிகளை அனுபவித்தபடி இருப்பவன் அல்லவோ சம்சாரத்தில் துன்பத்தை நின்ற ஒருவனை காக்க ஓடி வந்தான். அப்படிப்பட்ட பரமபதத்தில் இருக்கக்கூடியவன், எல்லா நித்திய சூரிகளின் கைங்கரியத்தையும் அனுபவித்தபடி இருப்பவன், சம்சாரத்தில் துன்பமடையக்கூடியவன் நின்ற ஒருவனை காக்க ஓடி வந்தான் ஆனைக்காகி. இப்படியாக மேன்மை பொருந்திய அவன் இப்படி ஓடி வந்தது பெரிய பிராட்டிக்காகவா, ஆதிசேஷனுக்காகவா, அல்லது அவர்கள் போன்றவர்களுக்காகவா என்றால், அப்படிப்பட்ட தேவர்களுக்காகவா என்றால் இல்லை, ஒரு விலங்குக்காக ஓடி வந்தான். கஜேந்திரன் என்ற விலங்குக்காக ஓடி வந்தான். துன்பத்தில் நின்ற அதன் தாழ்வு என்ன? அதற்காக ஓடி வந்து உதவிய இவனது மேன்மைதான் என்ன? தன்னுடைய அடியார்களுக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் அவர்களது சிறுமையையோ தன்னுடைய மேன்மையையோ அவன் பார்ப்பதில்லை. அந்த நேரத்தில் அவர்களது ஆபத்தான நிலையையும் அவர்களுக்கு தன்னுடன் உள்ள உறவு முறையையும் மட்டுமே அவன் எம்பெருமான் பார்க்கிறான். காப்பாற்ற வந்த அடியவனாகிய கஜேந்திரனின் சிறுமையை எம்பெருமானான் எம்பெருமான் காணாமல் தவிர்த்தான் என்பது இருக்கட்டும். தான் யார் மீது கோபம் கொண்டு வந்தானோ அந்த எதிரியாவது தனக்கு நேரே நிற்பதற்கு வலிமை உள்ளவனா என்றாவது ஆராய்ந்தானா என்றால் இல்லை. அப்படி யார் மீது கோபம் கொண்டு வந்தான்? செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல். தன்னை காட்டிலும் தாழ்வான மீன்களை தனக்கு உணவாக கொண்டு வாழ்வதும், திருவாய்மொழியிலே சொல்லபடி வீற்றிருந்து ஏழுலகும் தனிக்கோல் செல்ல என்று ஆட்சி செய்தபடி இருக்கிற எம்பெருமான் போன்று தனக்கு பூர்ணத்துவம் கிட்டியது என்று எண்ணியபடி வாழ்வதும் ஆகிய ஒரு நீர்ப்புழுவான ஒரு முதலை மீது அல்லவா சீறி வந்தான்.
விஷ்ணு புராணம் சொல்லும் பாராவரேசம் சரணம் விரஜத்வம் அசுரார்த்தனம் என்று, அசுரர்களின் எதிரியான எம்பெருமானை சரணமடையுங்கள் என்று விஷ்ணு புராணம் சொன்னதற்கு ஏற்ப இரணியன் மற்றும் ராவணன் போன்றவர்களின் கொடுமை தாங்காமல் நான்முகன் முதலான தேவர்கள் எம்பெருமானிடம் சரணமடைந்தார்கள் அல்லவா? அவர்களை அழிக்க எம்பெருமான் புறப்பட்டான் என்பதில் வியப்பில்லை. ஆனால் ஒரு அற்பமான விலங்கை தனது இலக்காக கொண்டு தனது இட இடுப்பில் உள்ள ஆடை நழுவ அழகான தனது தலைமுடி கலைய அரை கொலைய தலை கலைய ஓடி வந்தான், ஓடி வந்து அந்த மடுவின் கரையிலே நின்றான் என்பது வியப்பு அல்லவோ? ராமாயணத்திலே ஆரண்ய காண்டத்திலே சொல்லுவது போல குரோதமாகாரிய தீவிரம், அசுரர்களை அழிப்பதற்காக ராமன் கோபத்தை வரவழைத்துக் கொண்டான், குரோதம் ஆகாராய தீவிரம் என்றும் அவன் அரக்கர்களை அழிப்பதற்காக ராமன் கோபத்தை வரவழைத்துக் கொண்டான் என்று சொல்றான். அப்புறம் சு யுத்த காண்டத்திலே அத ராமோ மகா தேஜா, தேஜஸ் மிகுந்த ராமன் ராவணனால் அடிபட்ட அனுமனை கண்டவுடன் ராவணன் மீது கடுங்கோபம் கொண்டான் என்றும் சொல்லுகிறது. ஆக தன்னிடம் இல்லாத கோபத்தை வரவழைத்துக் கொண்டான் எம்பெருமான். அயோத்தியா காண்டத்தில் சொல்லும்போது ச சனித்யம் பிரசாந்தாத்மா, எப்போதும் சாந்தியை உடையவனாகவே இருப்பான் என்னும்படியாக உள்ளவன் தன்னுடைய அடியார்கள் விஷயத்தில் ஏதேனும் அபச்சாரம் உண்டானால் கோபத்தின் வசப்படுவான் என்று கூறுகிறது. இதனை ராமாயணம் யுத்தகாண்டத்திலே கோபஸ்ய வசமே இவான் என்றதும் காணலாம். பெரிய திருமொழியில திருமங்கையாழ்வார் சொல்லுவார், கொடிய வாய் விலங்கின் உயிர் மலங்க கொண்ட சீற்றம் ஒன்றுண்டு என்று கூறுவதற்கேற்ப இந்த குணத்தை அல்லவோ தாங்கள் சரணம் புகுவதற்கு ஏற்ற ஏற்றது ஏதுவானது என்று அடியார்கள் எண்ணி இருக்கிறார்கள். வந்தார். தான் வீற்றுள்ள இடத்தில் இருந்தபடியே தனது சங்கல்பம் மூலமாகவே அந்த முதலையை ஒரு நொடியில் அழித்திருக்கலாம். ஆயினும் அந்த குளத்தின் கரைக்கு அரை குலைய தலை குலைய இடுப்பில் உள்ள ஆடை நழுவ அழகான முடி கலைய ஓடி வந்தான் எம்பெருமான். இந்த உலகை சம்காரம் செய்வதென்றால் சங்கல்பம் மூலமே செய்துவிடலாம். ஆனால் தன் அடியார் ஒருவரது விரோதியை அழிக்க தானாகவே ஓடி வந்து தன் கையால் அழிக்காத வரையில் கோபம் நீங்காது என்பதனாலே அவன் நேரே வந்தானாம். அன்றைக்கு யானைக்காக அவன் ஓடி வந்து உதவியது என்பது தனக்கு செய்த செயல் போன்று ஆழ்வாருக்கு உள்ளது.
அன்றைக்கு யானைக்காக அவன் ஓடி வந்து உதவியது என்பது தனக்கு ஆழ்வாருக்கே செய்த செயல் போன்று அவருக்கு உள்ளது. தானே முதலையின் வாயில் பிடிபட்டது போன்று தோன்றியதால் தான் பெரிய திருமொழியிலே கொடியவாய் விலங்கு என்று சொன்னார். அடியார் ஒருவருக்கு எம்பெருமான் உதவியது தனக்கே எம்பெருமான் உதவி உதவியதாக எண்ண வேண்டும். இந்த எண்ணம் ஒருவருக்கு உண்டாகவில்லை என்றால் நமக்கு எம்பெருமானின் சம்பந்தம் இல்லை என்று என்று முடிவு செய்துவிட வேண்டும். நம் பரம் ஆயது உண்டே. இப்படியாக தன்னுடைய அடியார்களை காப்பாற்றும் விஷயத்தில் பாரபட்சத்துடன், அதாவது அடியார்களின் விரோதியை நேரே வந்து அழிப்பவன், உலக சம்ஹாரம் செய்யும் போது இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு செய்தல் முதலானவை பாரபட்சமான செயல்கள் அல்லவோ? அப்படி பாரபட்சத்துடன் எம்பெருமான் உள்ளபோது நம்மை காப்பாற்றும் பொறுப்பானது நமது கைகளிலாயிருக்கிறது இல்லையே? தன்னுடைய மேன்மையை காண்பவன், நமது தாழ்வை காண்பவன், இவன் தவறு செய்திருக்கிறான், சில நாள் அனுபவிக்கட்டும், சற்று தாமதம் செய்து காப்பாற்றுவோம் என்று எண்ணுபவன். இப்படியாக எம்பெருமான் இருந்தால் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செல்லலாம். ஆனால் அவனோ தாமதிக்காமல் வருபவனாக இருக்கிறானே. நாய்களும் கஜேந்திரனாகிய அந்த யானையானது சனகர் உள்ளிட்ட உயர்ந்தவர்களை போன்றிருக்கிறது என்று சொல்லும்படியாக அல்லவோ நமது தாழ்வு இருக்கிறது. திறந்து கிடக்கும் வாசல் எதில் புகுந்தாலும் அங்குள்ளவர்கள் அடித்து விரட்டும்படியாக அல்லவோ நமது நிலை இருக்கிறது. வளர்த்தவனாக இருந்தாலும் நாயை அவன் தொட்டால் கையை கழுவ வேண்டும் என்னும்படியாக தாழ்மையுடைய நாய்கள் போன்றவர்களாகவே உள்ளோம். சிறுமை ஓரா எம்பெரார்க்கு, நாம் எத்தனை தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் நம்முடைய தாழ்ச்சியை காண்பதற்கு கண்ணில்லாதவர்களாக இருக்கிறோம். நம்முடைய தோஷங்களை அறியாதவனாய் நம்முடைய நமது சிறிய நற்குணத்தையும் ஆயிரமாக காண்பவனாய் எம்பெருமான் இருக்கிறான். முண்டகோபனிஷத் சொல்கிறது, எஸ் சர்வஜ்ஞக சர்வவித், யார் அனைத்தையும் காண்கின்றானோ யார் அனைத்தையும் அறிகிறானோ என்று சொல்லுகிறது. ஆக அனைத்தையும் அறிந்த அவன் நமது தோஷங்களை மட்டும் எப்படி அறியாமல் உள்ளான் என்ற கேள்வி எழலாம். நம்முடைய தோஷங்களை பொறுத்து கொண்டு அதன் மூலம் தன்னுடைய மேன்மைகளை வெளிப்படுத்த உதவினான் என்று எண்ணியபடி எம்பெருமான் இருக்கிறான் என்பது கருத்து. எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே. இப்படியாக நம்முடைய குற்றங்களை ஆராயாமல் நமக்கு உண்டாகும் ஆபத்து ஒன்றையே காரணமாக வைத்து நமக்கு அவன் உதவுவது ஏன் என்றால் நம்முடைய இயல்பான எஜமானனாக அவன் இருப்பதால் ஆகும். இப்படியாக நமது இயல்பான எஜமானனாகவும் நமக்கு உதவுபவனாகவும் அவன் இருக்கிற போது அவனுக்கே நாம் கைங்கரியம் செய்தபடி இருத்தல் வேண்டும் அல்லவோ? ஆனால் அதனை செய்யாமல் இருக்கிறோமே. நமது செயல்கள் அனைத்தையும் எம்பெருமான் தனது பொறுப்பாக ஏற்றுக்கொள்கிறான். அதன் பின் நமது இந்திரியங்கள் முதலானவற்றை நமது சொரூபத்திற்கு ஏற்றபடி அவனுக்கே அல்லவா ஒப்படைக்க வேண்டும். அதனையும் செய்யாமல் இருக்கிறோமே. என் செய்வான் தோன்றினேனே, எதற்கும் உதவாத பிறவியை கொண்டேன். ராமாயணத்திலே அயோத்தியா காண்டத்தில் சொல்வது போல சிருஷ்டஸ்துவம் வனவாசாய, வனவாசம் செய்வதற்காகவே படைக்கப்பட்டான் என்று இலக்குவனிடம் அவன் தாய் சுமித்திரை கூறுவதற்கு ஏற்ப பிறவி எடுப்பதே எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யவே ஆகும். அதனை செய்யாமல் உள்ள பிறவி பயனற்றதே ஆகும். இங்கு பிறந்தேன் என்று சொல்லாமல் தோன்றினேன் என்று ஏன் கூறினார்? லக்ஷ்மணன் அகம் சர்வம் கரிஷ்யாமி, ராமா உனக்கு அனைத்து விதமான கைங்கரியங்களும் கைங்கரியங்களும் செய்வேன் என்று சொன்னான். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவனாக இருந்தால் பிறந்தேன் என்று கௌரவமாக கூறிக்கொள்ளலாம். அந்த எண்ணம் இல்லாத காலத்தினாலே காரணத்தாலே தோன்றினேன் என்று கூறினார் என்று வியாக்கியான சக்கரவர்த்தி அற்புதமாக உரை வரைந்திருக்கிறார் இந்த சொல்லுக்கு. அற்புதமான பாசுரம், அதைவிட அற்புதமான வியாக்கியானம். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை அன்வைக்கலாம். உம்பரால் அரியலாகா ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார். நம்பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமை ஓரா எம்பிரார் காட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. உம்பரால் அரியலாகா ஒளியுளார் ஆனைக்கு ஆகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார். நம் பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமை ஓரா எம்பிரார் காட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தன்னை தவிர மற்ற எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடி பொடியாழ்வாரை இறுகப் பற்றின சிக்கன பற்றிய திருவரங்கன் அரங்கநாதன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அந்த அழகிய மணவாளனை தவிர யாரையும் காணேன், பார்க்கவே மாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரமகாருணிக பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.